அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய மனைவிமார்களை நம்ம ஏன் அன்னை அப்படின்னு சொல்லி கூப்பிடுறோம் அப்படின்னு தெரியுமா? நம்ம மட்டும் இல்லை, ரொம்ப பெரிய பெரிய ஆர்கனைசேஷன்ஸாக இருக்கட்டும், இல்லை ட்ரஸ்ட்டாக இருக்கட்டும், அதுக்கு கூட மேக்ஸிமம் இந்த மாதிரி பெயர்கள் தான் வச்சுருப்பாங்க. நம்ம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய மனைவியரான கத்தீஜா அம்மையாரை அன்னை கத்தீஜான்னு சொல்லுவோம். ஆயிஷா அம்மையாரை அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அப்படின்னு சொல்லுவோம். அது ஏன் அப்படின்னு என்னைக்காவது யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? இதுக்கான பதிலை வந்து நான் அல் குர்ஆன்லேயே தேடி கண்டுபிடிச்சேன் அப்படின்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுதா? இன்ஷா அல்லாஹ் அந்த இறைவசனத்தை பார்க்கலாம்.
النبي أولى بالمؤمنين من أنفسهم وأزواجه أمهاتهم.
இதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, நம்பிக்கை கொண்டோருக்கு தங்களை விடவும் இந்த முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் முன்னுரிமை பெற்றவர், அவரது மனைவியர் இவர்களுக்கு அன்னையர் ஆவர் அப்படின்னு சொல்லிட்டு அல் குர்ஆன்லே சொல்லப்பட்டிருக்கு. அத்தியாயம் முப்பத்தி மூன்று வசனம் ஆறாவது வசனம். அல்ஹம்துலில்லாஹ், இன்னைக்கு ஒரு புதிய விஷயத்தை கற்றுக்கிட்டோம்.